கிடைக்கப்பெற்றது. ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. இந்த இரண்டு வரியும் எம்பெருமான் கனவுல எனக்கு எடுத்து கொடுத்த வரிகள். இதுக்கப்புறம் அடியேன் எனக்கு தெரிந்த ஞானத்தில் அவரையே போற்றி எழுதியுள்ளேன். நாரணனும் நான்முகனும் பார்த்திடாத விதியானாய், நாரணனும் நான்முகனும் பார்த்திடாத விதியானாய், நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் ஒளியானாய், நாடி வரும் அடியவர்க்கு வாழ்வு தரும் ஒளியானாய். ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. கங்கை நதி தலையில் தாங்கி கொன்றை மலர் தானும் சூடி, கங்கை நதி தலையில் தாங்கி கொன்றை மலர் தானும் சூடி, அரவு கொண்டு அரை கசைத்து திருசூலம் தான் ஏந்தி, உமையாளின் கரம் பிடித்து விடையேறி காட்சி தந்து, உமையாளின் கரம் பிடித்து விடையேறி காட்சி தந்து, கேட்டவர்க்கு கேட்டவரம் வாரி தரும் வள்ளலவன், கேட்டவர்க்கு கேட்டவரம் வாரி தரும் வள்ளலவன். ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. தில்லையிலும் நெல்லையிலும் வாழ்பவனே, எங்கள் உள்ளத்திலே குடிகொண்டு நிலைத்திருப்பாயே. தில்லையிலும் நெல்லையிலும் வாழ்பவனே, எங்கள் உள்ளத்திலே குடிகொண்டு நிலைத்திருப்பாயே. வரும் காலம் எல்லாம் நம்மை காக்கும் தாயவனே, வரும் காலம் எல்லாம் நம்மை காக்கும் தாயவனே, திருச்சிற்றம்பல நாயகனே பொன் அம்பலனே, திருச்சிற்றம்பல நாயகனே பொன் அம்பலனே, ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா. திருநீரு பூசிக்கிட்டு திருவோடு எடுத்துக்கிட்டு ருத்திராட்சம் அணிஞ்சுக்கிட்டு உன்னை இங்கு காண வந்தோம். திருநீரு பூசிக்கிட்டு திருவோடு எடுத்துக்கிட்டு ருத்திராட்சம் அணிஞ்சுக்கிட்டு உன்னை இங்கு காண வந்தோம். தஞ்சம் என்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகன், தஞ்சம் என்ற அடியார்க்கு அபயம் தரும் பேரழகும் மின்னுமலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம், மின்னுமலை நாயகனாம் எங்கள் அருணாச்சலம். ஜோதி வடிவானவனே ஆதி அருணாச்சலா, பா பாதி வடிவம் தந்தவனே அர்த்தநாரீஸ்வரா அர்த்தநாரீஸ்வரா அர்த்தநாரீஸ்வரா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய.